அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். இந்த அற்புதங்களின் மாதம் என்று சொல்லி முழுமையாக அற்புதங்களை குறித்தே நாம் இயேசுவின் அற்புதங்களை குறித்து தியானித்தோம். அடுத்து கொஞ்ச நாளா என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, சீஷர்களாகிய நம்மையும் இயேசு அப்படியாகத்தான் வைத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு என்னன்னா, ஒரு லைஃப் ஸ்டைல் ஆஃப் மிரக்கல், அற்புதங்களை வாழ்க்கை முறையாக்கி கொள்ள தேவன் நம்மை அழைக்கிறார். பேதுருவிட்ட சொன்னார் இல்லையா, வா அப்படின்னாரு, கடலின் மேல் அவன் நடந்தான். அதுபோல நமக்கு ஒரு அழைப்பு என்ன இருக்கு அப்படின்னா, அற்புதங்களை வாழ்க்கை முறையாக்கி கொள்ள. இன்னைக்கு ஒரு அற்புதம், அடுத்த மாசம் ஒரு அற்புதம், 2 வாரங்கள் அப்படி இல்லை, அது லைஃப் ஸ்டைலே மாறிடுது. லைஃப் ஸ்டைலா மாறினா என்ன நடக்குது? எப்பயுமே அற்புதம். அவன் என் லைஃபே அற்புதம் தாங்க அப்படி சொல்றோம்ல, என்னை பார்க்குற எல்லாம், நீங்க என்னை சுத்தி பாருங்க, எல்லாமே அற்புதம் அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படிப்பட்ட அழைப்புக்காக கர்த்தர் நம்மை அழைக்கிறார். ஆமென். அப்ப இந்த லைஃப் ஸ்டைல் ஆஃப் மிரக்கல் நம்மளே ஒரு அற்புதமாய் மாறுகிறது. அது எப்பெல்லாம் நடக்குது, எப்படி நடக்குது அப்படின்னதை இன்னைக்கு நான் ஷார்ட்டா சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, ஐடென்டிட்டி. இப்ப என் வாழ்க்கையே அற்புதமா, நானே அற்புதமா இருக்கிறேன் எப்பன்னா, என்னுடைய அடையாளத்தை நான் புரிந்து கொள்ளும் பொழுது. என்னுடைய அடையாளம் என்ன? நான் தேவகுமாரன். தேவகுமாரன் என்கிற அடையாளத்தை நான் புரிந்து கொண்டு வாழ்ந்தால் நான் அற்புதமாகவே இருப்பேன். என் வாழ்க்கையே அற்புதமாக இருக்கும், லைஃப் ஸ்டைலே மாறிவிடும். ஆமென். அப்ப இன்னைக்கு நீங்களும் நானும் தேவகுமாரனும் தேவகுமாரத்திகளுமா இருக்கிறோம். அந்த அடையாளத்தை புரிந்து செயல்படும் பொழுது நான் அடிமை அல்ல, அவருடைய குமாரன் என்று நான் அந்த வெளிப்பாட்டின் அறிவிலே செயல்படும் பொழுது நானே அற்புதமாக இருப்பேன். என் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். அற்புதங்களே என் வாழ்க்கை முறையாய் மாறிவிடும். ஆமென். ரெண்டாவது, நான் யார் என்கிறதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, கிறிஸ்துவுக்குள் நீங்களும் நானும் ராஜாக்களா இருக்கிறோம் இல்லைங்களா? ராஜாக்களும் ஆசாரியர்களும். அப்ப நான் ஒரு ராஜா என்பதை நான் புரிந்து கொண்டால் நான் அற்புதமாகவே இருப்பேன். என் பால் எனக்கு ஒரு ராஜரீக அபிஷேகம் இருக்கு, நான் ராஜாவா இருக்கிறேன்னு புரிந்து கொண்டால் பாருங்க, எந்த ராஜாவும் தான் நாட்டுல நடக்கிற மக்களுக்கு பயப்பட மாட்டான், சூழ்நிலைக்கு பயப்பட மாட்டான். ராஜா அதிகாரமுடையவனாய் இருப்பான் இல்லைங்களா? அப்ப நான் குமாரன் என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ராஜா என்பதை நான் புரிந்து கொண்டால் எல்லாவற்றின் மேலும் நான் ஆளுகை செய்வேன் இல்லையா? எந்த ஒரு ராஜாவும் இது மேல எனக்கு ஆளுகை இல்லைன்னு சொல்ல மாட்டான் இல்லையா? அப்ப ப்ராவின்ஸ் கீழே இருக்கிற எல்லாத்துக்கும் மேல அவனுக்கு ஆளுகை இருக்கிறது. எனவே நான் குமாரன் என்று நான் புரிந்து கொள்ள வேண்டும், நான் ராஜா என்று நான் புரிந்து கொள்ள வேண்டும். மூணாவது பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஸ்தானாபதி, அம்பாசிடர் சொல்லுவோம் பாருங்க. அப்ப பரலோக பிரஜையா இந்த பூமியிலே நான் ஸ்தானாபதியாய் நிற்கிறேன். அப்படி இருக்கிறப்ப எனக்கு என்ன கிடைக்குதுன்னா அத்தாரிட்டி, பவர் கிடைக்குது பாருங்க. அப்ப நான் ரெப்ரசன்ட் பண்றேன் பரலோகத்தை இந்த பூமியில. அப்ப எனக்கு முழு பரலோகமும் என்னை பேக்கப் பண்ணுது. நான் பரலோக அம்பாசிடரா இந்த பூமியில இருக்கிறனால எனக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆமென். எனவே நான் குமாரன் என்று நான் புரிந்து வாழ வேண்டும். நான் ராஜா என்கிற வெளிப்பாட்டின் அறிவிலே நான் வாழ வேண்டும். நான் ஸ்தானாபதி, பரலோக ஸ்தானாபதி என்கிற அறிவில் வாழ வேண்டும். இப்படி நான் வாழ்றப்ப என்ன நடக்குதுன்னா, என் வாழ்க்கை முறையே அற்புதங்கள் நிறைந்ததாய் அற்புதமாய் மாறிவிடுகிறது. நான் பேசினாலும் அற்புதம் நடக்கும். நான் வாழ்கிற வாழ்க்கை அற்புதமாய் நடக்கும். என் தேவைகள் அற்புதமாய் சந்திக்கப்படும். நானே அற்புதமாய் நிற்பேன். அநேகருக்கு அற்புதமாய் இருப்பேன். கர்த்தர் என்னை எடுத்து பயன்படுத்துவார். இப்படிப்பட்ட உன்னத அழைப்பிற்காக நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் இனி நம்மளை அப்படியாகத்தான் பயன்படுத்த போகிறார். எனவே நாம் அவர் குமாரர் என்கிற அறிவில் இருப்போம், ராஜாக்களாய் வாழுவோம், ஸ்தானாதிபதிகளாய் இந்த பூமியிலே நின்று பரலோக சித்தத்தை, பரலோக தேவனுடைய சித்தத்தை இந்த பூமியிலே கொண்டு வருவோம். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.